வணக்கம் நண்பர்களே. என்ன நான் மட்டும் நிற்கிறேன், பின்னாடி எந்த பேக்ரவுண்டும் இல்லைன்னு பார்க்குறீங்களா? மக்களே, நாங்கள் வீடியோ செஞ்சு போடுறதே ஒரு ஆப் மூலமானு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். டீன் கிராஃப்ட் அப்படின்ற அந்த ஆப் தான். அந்த ஆப்பில் போன வருஷம் 8ஆம் மாதம் நினைக்கிறேன், நான் வந்து இயர்லி பேமெண்ட் பண்ணேன். அதாவது வந்து கேரக்டர்ஸ் சீஃப்னா ஃப்ரீ, ஃப்ரீன்னு சொல்ல முடியாது, நம்ம ஒரு இயர், ஒரு 1 இயருக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இப்போ வந்து அந்த டைம் முடிஞ்சிருச்சு. அதனால வந்து இப்போ எந்த கேரக்டர்ஸையும் என்னால் வந்து எடுக்க முடியல. அதே நேரம் பின்னாடி பேக்ரவுண்ட் கூட வைக்க முடியல. பூமாரி, பத்திரக்காளி, அதுக்கப்புறம் உங்களோட மல்லி, இந்த கேரக்டர்ஸ்லாம் சத்தியமாக என்னால் எடுக்க முடியல. அதுக்கு வந்து இயர்லி பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ ஒரு 3 மந்த் இல்லைன்னா ஒரு 4 மந்த் நீங்கள் டைம் கொடுங்க, நான் இயர்லி பர்ச்சேஸ் பண்ணிடுறேன். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணி கேரக்டர்ஸாக வாங்க பார்க்குறேன். ஸோ அது வரைக்கும் வந்து குடும்ப விளக்கு, குஷி இந்த ரெண்டு சீரீஸும் வந்து இனி நம்ம சேனலில் வராது. நான் இயர்லி பர்ச்சேஸ் பண்ணுறல, அப்புறம் இந்த சீரீஸை நான் கண்டினியூ பண்ணுறேன். ஆனால் இதில் நல்ல விஷயம் என்னென்னா, ஒரு 15 கேரக்டர்ஸ் நமக்கு ஃப்ரீயாக இருக்குது. ப்ளஸ் பேக்ரவுண்டும் நமக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அந்த பாட்டி கேரக்டராக இருக்கட்டும், அப்புறம் வந்து இந்த சீரியலில் இளவரசியோட அம்மா அந்த கேரக்டரு, அண்ட் நம்ம மதிஷா குட்டி கேரக்டர், சின்ன பொண்ணு கேரக்டர், லக்ஷ்மி கேரக்டர், அதுக்கப்புறம் ஏழின் சிரிப்பில் ஓல்டு மயூரா, ஸோ அந்த கேரக்டர் எல்லாமே வந்து இப்போ வந்து நமக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேரக்டர்ஸ் இருக்கிற கேரக்டர்ஸ் வச்சு நம்ம ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ வந்து எல்லோரும் என்னை மன்னிக்கணும். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து இப்போ நான் சொல்கிறதுக்கு, ஸோ நீங்களும் என் நிலைமையை புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிற கேரக்டர்ஸ் வச்சு ஒரு வீடியோ போட்டல, என்னோட ஆரம்ப காலகட்ட வீடியோ. ஸோ அந்த மாதிரி போரிங்காக இல்லாமல் கொஞ்சம் கலகலப்பாக காமெடியாக ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கும். ஏன்னா இப்போ இந்த கேரக்டர், இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா இந்த கேரக்டர் இப்போ எனக்கு இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கேரக்டர்ஸ் இருக்குது. ஸோ அதை வச்சு நமக்கு இருக்கிற கேரக்டர்ஸ் வச்சு ஒரு புது சீரிஸ் அதை வச்சு நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணலாமே. ஸோ எல்லாருமே என்ன மன்னிக்கணும், மன்னிக்கணும், மன்னிக்கணும். இனி நீங்கள் எதிர்பார்க்குற குடும்ப விளக்கு மற்றும் குஷி சீரியல் வராது. அதற்கு பதிலாக ஒரு காமெடியான சீரீஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த குடும்ப சீரியலோட நேம் என்னன்னா வாழையப்பா குடும்பத்தார். இந்த வாழையப்பா குடும்பத்தார் சீரீஸ் ரொம்ப காமெடியாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சீக்கிரமாக நம்ம சேனலில் அந்த சீரீஸை ஸ்டார்ட் பண்ணுவோம். அதிலிருந்து குஷி மற்றும் குடும்ப விளக்கு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.